ஆமாம், சுங்கான்கடை பிஎஸ்
நல்ல ஃப்ரெஷ்ஷான பழம்லாம் இருக்கு பார்த்துருங்க.
இலையோடு சுங்கான்கடை, இலையோடு
சுங்கான்கடை தானே இது? சுங்கான்கடை பக்கம் நல்லா ஃப்ரெஷ்ஷான பழம் பார்த்துருங்க. இலையோடி வச்சிருக்காங்க பாருங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான பழம் பார்த்துருங்க. மாதுளை கிலோ எவ்வளவுனே?
200 ரூபா கிலோ 200.
200 ரூபாயா? ஆப்பிள் எவ்வளவு?
ஆப்பிள் நம்ம இந்தியன் ஆப்பிள் வந்திருக்கு, நல்லா ரெட்டிஷாக இருக்கும். கிலோ 160.
ஓ சரி சரி.
ஊட்டி ஆப்பிள்.
இது?
இது க்ரீன் ஆப்பிள் கிலோ 300 ரூபா.
ஓ சரி சரி. எல்லா வகையான பழமும் இருக்கு பார்த்துருங்க.
மழைப்பஞ்சு இருக்குது,
இந்த அண்ணையும் கடையில் தான் எல்லா வகையான பழமும் இருக்கு.
மழைப்பாஞ்சு இருக்குது.
அது என்னது?
மழைப்பாஞ்சு கேன்சர் நோய்க்கு பெஸ்ட்டு.
ஓ மலை பஞ்சு. இது மலை பஞ்சியா? கேன்சர் நோய்க்கு பெஸ்ட்டுன்னு சொன்னாங்க. சரி சரி. அது பாஞ்சி எடுத்தானே? பாஞ்சி பழம்.
சீதா பழம், நாட்டு சீதா கிலோ 100 ரூபா
சீதா. நெல்லிக்காய் இருக்கு, நல்லா காட்டு நெல்லிக்காய். இது வந்து சீத்தா பழம். திராட்சை எல்லாம் வச்சிருக்காங்க பாத்துருங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான திராட்சை.
இருக்குது.
அது என்ன பழம்னே?
ப்ளம்ஸு ப்ளம்ஸு
பிளம்ஸா? பிளம்ஸ் பழம். எல்லா பழமுமே இந்த அண்ணன் கடையில் இருக்கு பாத்துருங்க. சுங்காங்கடையில தான் இருக்கு. சுங்காங்கடையில எதுலனே இருக்கு?
சுங்கான்கடை கௌரி சங்கர் ஹோட்டல் பக்கம்,
கௌரி சங்கர் ஹோட்டல் பக்கம் இருக்குவான் கடை.
ஹோட்டல் பக்கம்.
எல்லா பழமுமே வச்சிருக்காங்க பாத்துருங்க. மாம்பழம், திராட்சை, ரெண்டு வகையான திராட்சை. எல்லா திராட்சையுமே சீசன் சீசனுக்கு எல்லாமே இந்த அண்ணன்ட்ட பழம் இருக்கும் பாத்துருங்க. ஆமாம், இன்னொரு ஷார்ட் எடுப்போம்.